நான் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றுடன் கலந்துரையாடலில் ஈடுபடவே சென்னை சென்றதாகவும் அதன் காரணமாகவே என்னை விமான நிலையத்தில் தடுத்து வைத்தார்கள் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான sumanthiran அவர்கள் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலே குறிப்பிட்டிருக்கின்றார் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே இன்றைய தினம் பேசியிருக்கின்றார். இது எனக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற பெரும் சதி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அண்மையில் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் சென்னையில் இடம்பெறுகின்ற நிகழ்வு ஒன்றுக்காக செல்ல முயற்சித்த போது கட்டுநாயக்க விமான நிலையத்திலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார். அவர் அங்கு செல்ல முடியாது என்றும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் அப்போது செய்திகள் வெளியாகியிருந்தது. அவரது கடவுச்சீட்டு போலியானது அல்லது கடவுச்சீட்டில் குறை இருக்கின்றது என்ற வகையிலும் செய்திகள் வெளிவந்தன. ஆனால் அதற்கு முதல் 4 தடவை அவர் அந்த கடவுச்சீட்டை வைத்து வெளிநாட்டுக்கு பயணமாகி வந்தார் என்பது அவர்கள் தரப்பிலிருந்து கூறப்பட்ட விளக்கமாக இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இருந்த போதிலும் அவர் சென்னைக்கு சென்று அந்த நிகழ்வில் பங்கேற்றுவிட்டு மீண்டும் வந்தார். இவ்வாறான நிலையில்தான் இன்றைய தினம் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே பேசுகின்ற போது sumanthiran அவர்கள் நான் தடுத்து நிறுத்தப்பட்டமைக்கான காரணமாக தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியிலே இவ்வாறு கூறியிருந்தார். அதாவது நான் தடை செய்யப்பட்ட அமைப்பொன்றுடன் கலந்துரையாடுவதற்காகவே சென்னைக்கு செல்வதாகவும் அதன் காரணமாகவே என்னை தடுத்து நிறுத்தியதாகவும் அவர் கூறியிருக்கின்றார். இது தொடர்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான சுமந்திரனிடம் விசாரணை செய்தால் அறிந்து கொள்ள முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது தவிர வடக்கு மாகாண சபையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மாகாண சபை உறுப்பினராக இருந்த அயூப் அஸ்மின் எனப்படுகின்ற நபர் தனது முகநூலிலே ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். அவர் போட்ட அந்த பதிவிற்கும் சுமந்திரனின் கருத்துக்கும் இடையிலே ஏதோ சங்கதி இருக்கின்றது. இருவரும் நண்பர்கள் வேறு. ஆகவே இது எனக்கு எதிராக இழைக்கப்பட்ட திட்டமிட்ட சதி என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர sumanthiran அவர்கள் சென்னையில் என்னை சந்திக்கின்ற போதும் அவர் என்ன நடந்தது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் என்பது தொடர்பாக, அதாவது அந்த சர்ச்சை தொடர்பாக எதுவுமே கேட்கவில்லை என்றும் சிவஞானம் சிறிதரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி பல விடயங்களை இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே சிவஞானம் சிறிதரன் அவர்கள் பேசியிருந்தார். இந்த விடயத்திலே முக்கியமானது sumanthiran அவர்கள் எப்படியாவது சிறிதரனை வெளியேற்றிவிட வேண்டும் என்கின்ற திட்டத்தில் இருக்கின்றார். நான் வெற்றி பெற்றால் தான் நாடாளுமன்றத்திற்கு செல்வேன் என்று sumanthiran அவர்கள் கூறியிருந்தார். ஆனால் தோல்வி அடைந்து விட்டார். இந்த நிலையில் சிவஞானம் சிறிதரன் தற்போது நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அடுத்த இடத்தில், அதாவது யாழ் தேர்தல் மாவட்டத்திலே தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு இரண்டாவது வாக்குகளை பெற்றவராக sumanthiran அவர்கள் இருக்கின்றார். சிவஞானம் சிறிதரனை வெளியேற்றி அவரது நாடாளுமன்ற உறுப்புரிமையை இல்லாமலாக்கினால் நேரடியாகவே அடுத்ததாக இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவார் என்பதுதான் இவரது கணக்காக இருக்கின்றது. ஆகவே இவரை ஒட்டுமொத்தமாக கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும், அதை தவிர அவரது எம்பி பதவியையும் பறிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பிலே sumanthiran அவர்கள் செயற்பட்டு வருவதாக சிறிதரனின் ஆதரவாளர்கள் குற்றம் சாட்டி வருகின்றார்கள். தான் நினைப்பதை எந்த வகையிலாவது சூழ்ச்சி செய்து செய்யக்கூடிய திறமை படைத்தவராக sumanthiran இங்கு பார்க்கப்படுகின்றார்.
அதாவது சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு ஆதரவாக இருந்த பல தலைவர்களை தம்பசம் இழுத்து அவர்களுக்கு கட்சிகளிலே பதவிகளை கொடுத்து சிவஞானம் ஸ்ரீதரனுக்கான ஆதரவை குறைத்து சிவஞானம் ஸ்ரீதரனை வெளியே ஏற்றுவதற்காக ஒரு பாரிய திட்டமிட்ட ஒரு நகர்வு ஒன்றை sumanthiran அவர்கள் முன்னெடுத்து கிட்டத்தட்ட அதிலே வெற்றியும் கண்டிருக்கின்றார் தான் சொல்ல முடியும். ஆகவே மிக விரைவிலே சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட எதிர்வரும் 6 மாதத்திற்குள் இந்த விடயம் நடக்கும் என்பதே எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அப்படித்தான் இந்த நகர்வுகள் போய்கொண்டிருக்கின்றது. தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களை அந்த கட்சியிலிருந்தே வெளியேற்றுவதற்கு sumanthiran அவர்கள் இப்படி ஒரு நகர்வை மேற்கொண்டு இன்று அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றார் என்று பலரும் கூறி வருகின்றார்கள். எனவே இந்த கால ஓட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.